வள்ளலார் அப்படின்னு ஏன் சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வள்ளல்கள் பலர் இருந்திருக்கிறாங்க, நம்ம எல்லாருக்கும் தெரியுங்க. அதாவது அவர்கள் எல்லாம் தன்னை நாடி வந்தவங்களுக்கு தன்கிட்ட இருக்கிற பொண்ணு பொருளை எல்லாம் கொடுத்தவங்க, அதனால அவங்கள வள்ளல் அப்படின்னு சொல்றோம். நம்ம வள்ளலாரை எதுக்கு வள்ளலார் அப்படின்னு சொல்றோம்னா, இவரும் மக்களுக்கெல்லாம் இந்த உலகத்தில் உள்ள உயிர்களெல்லாம் உய்வதற்கான, மனிதகுலம் உய்வதற்கான ஒரு இதை கொடுத்தாருங்க. அதுதான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அருளை கொடுத்தவர் நம் வள்ளல் பெருமகனார். அதனாலதான் அந்த அருளை உலக மக்களுக்கெல்லாம் கொடுத்ததால் இவரும் வள்ளலார் என்று போற்றப்படுகிறார். இந்த வள்ளலார் என்ன சொல்றாரு அப்படின்னா, தன்னை யாருன்னு சொல்லிக்கிறார். நம்ம எல்லாம் சொல்லுவல்ல, என்னுடைய பா தாத்தா யாரு தெரியுமா, எங்க தாத்தாவோட யாரு தாத்தா யாரு தெரியுமா அப்படின்னு சொல்லி நம்ம நம்மளுடைய பாரம்பரியத்தை நம்மளுடைய தலைமுறைய சொல்லி பெருமைப்படுவோம் இல்லைங்களா? அது போலதான் வள்ளலாரும் சொல்றாருங்க. என்ன சொல்றாரு அப்படின்னா, தான் யார் என்பதை எப்படி சொல்றாரு அப்படின்னா, வாழையடி வாழை என வந்த திருக்கூட்ட மரபில் யானும் ஒருவன் என்றோ அப்படின்னு சொல்றாரு. அவர் சொன்ன அந்த வாழையடி வாழை அப்படின்னு யார சொல்றாருன்னா, சைவ சமய குரவர்கள் அப்படின்னு சொல்றல நாலு பேரு, அதாவது திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர். அந்த பாரம்பரியத்தில் வந்தவன் தான் நான் என்று வள்ளல் பெருமகனார் சொல்லுகின்றார். அதே மாதிரி வள்ளல் பெருமகனாரினுடைய குரு, அவர் யார குருவா ஏற்றுக்கொண்டார் அப்படின்னா, திருஞான சம்பந்தரை தன்னுடைய ஞான குருவாகவும் திருவாசகத்தை தன்னுடைய ஞான நூலாகவும் ஏற்றுக்கொண்டவர் தான் வள்ளலார். வள்ளலார் பாத்தீங்கன்னா என்ன செஞ்சார் அப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ஆன்மீக புரட்சியை செய்தவர் தான் நம்மளுடைய வள்ளல் பெருமகனார். என்ன புரட்சி செய்தார் அப்படின்னு பாருங்க. அதாவது சங்கம், ஆஹ் சாலை, சபை, இந்த மூணையும் நிறுவனாருங்க. எப்படி எதுக்கு அப்படின்னா, ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஐந்தில் சங்கத்தை நிறுவினார். ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழுல தர்மசாலையை நிறுவுறாரு. ஆயிரத்தி எண்ணூத்தி எழுவத்தி ரெண்டுல சபையை நிறுவினாரு. நிறுவி அந்த மூணுக்குமே ஒரே மாதிரி பேர் வைக்கிறாரு. சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் என்றும், சமரச சுத்த சன்மார்க்க சத்திய தர்மசாலை என்றும், சமரச சுத்த சன்மார்க்க சத்திய ஞான சபை என்றும் அதற்கு பெயர், மூணுக்கும் பெயர் வைக்கிறாருங்க. அப்ப என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த மூணும் எதற்காக வள்ளல் பெருமகனார் நிறுவினார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனித குலத்தை எந்த பாகுபாடும் இல்லாமல், ஜாதி மதம் இனம் என்ற எந்த பாகுபாடும் இல்லாமல் மனித குலத்தை ஒன்றிணைப்பதற்கும் அந்த மனித குலத்தை உயர்த்துவதற்கும் புதுமையான புதியதோர் ஒரு மனித சமுதாயத்தை உருவாக்குவதற்காகத்தான் வள்ளல் பெருமகனார் இந்த சங்கத்தை அமைத்தார். சங்கத்துல எல்லாரையும் ஒன்றிணைப்பது. அதற்கடுத்து தர்மசாலையினுடைய பணி என்ன அப்படின்னா, அணையா அடுப்பு, அந்த அணையாமல் எரிந்து கொண்டு இருக்கின்ற அந்த அடுப்பின் மூலமாக அனைவருக்கும் உணவு வழங்குவதுதான் தர்மசாலையினுடைய வேலை. அதே மாதிரிதான் ஞான சபை எதற்கு என்றால், அதற்கு பெயரே பாத்தீங்கன்னா மக்கள் ஞானத்தை பெறுவதற்கு பெற வேண்டும் என்பதற்காக அமைக்கப்பட்டதுதான் இந்த ஞான சபை. இப்படி மூன்றையும் அமைத்து மனித குலத்தை உயர்த்துவதற்காக, மனித குலத்தை எந்தவித பேதமும் இல்லாமல் புதிய ஒரு மனித குலத்தை உருவாக்கி அதன் மூலியமாக அவர் எதை காண விளைந்தார் என்றால், ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையை காண விளைவதற்காகத்தான், அதற்கு ஆசைப்பட்டுத்தான் அந்த ஒரு அந்த ஒரு ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையை காண்பதற்காகத்தான் வள்ளல் பெருமகனார் இதை எல்லாரையும் எல்லாவற்றையும் செய்தார். செய்து அவர் அன்று இருந்த சூழலில் ஒரு புரட்சியை செய்தார் என்றால் அது எந்த விதத்திலையும் மிகையல்ல.